தூசணங்களை கதைக்கின்ற போது அது ஊடகங்களை தலைப்பு செய்தியாக வருகின்றது காரணம் படிப்பிக்கிறேன் சொல்லி கூட்டி கொண்டு போன பிள்ளையே கல்யாணம் காட்டினால் நான் இல்லை வீடுகளுக்கு வந்து இருபத்தையாயிரம் ரூபாய் பிச்சை காசு அந்த பிச்சை காசை தரமாட்டேன்றதுக்காக உங்கள்கிட்ட பாராளுமன்ற புத்தல பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்கிறார் முழங்கால இருந்து வீடியோ போடுறாங்க எம்பிபி மேயர் முழு பேரும் சாப்பிட்ற தோசை ஆனால் நாங்க தோசை சாப்பிட்றோம் நாங்கள் வடையும் வாழைப்படம் தான் சாப்பிட்றாங்க வெக்கம் ஊடகங்களிலே நாங்கள் எதை கதைத்தால் எங்களுடைய பேர் முன்னுக்கு வரும் என்ற நிலைப்பாட்டிலே தான் காணப்படுகின்றது செம்மறி யாரு வாயால கதை கேள் மண்டா செம்மறி யாரு எனக்கு சொல்ல மற்ற என்ன செம்மறி என்று சொல்லாத இந்த செம்மறி என்று சொல்லாத எனக்கு ஒரிஜினல் செம்மறி எனக்கு வேலைக்குது மக்கள் மத்தியிலே தூசன வார்த்தைகளை பேசுகின்றது ஒரு தமிழகத்துக்கு இழுக்காக இருக்கின்றது மதில் பாஞ்சு போய் தோசை சாப்பிட்டு அடுத்த ஃபோன் கலவு எடுத்து கால உங்க என்பிபி ல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கு போடப்பட்டிருக்கிறது ஃபோன் கள்ளன் இப்படியானவர்களை வச்சிருக்கிறீங்க எனக்கு ஒரு கோபம் விட்டது ஒரு சிறிய வார்த்தையை பேசிவிட்டேன் அண்மை காலங்களிலே பாராளுமன்றம் என்றாலும் சரி அது டிசிசி சரி கூட்டங்களாக இருந்தாலும் சரி சில தலைவர்கள் தங்கள் சுயநிலவை இழந்து அதாவது தாங்கள் எங்கே பேசுகின்றோம் என்ற இழந்து மக்கள் மத்தியிலே தூசண வார்த்தைகளை பேசுகின்றது ஒரு தமிழினத்துக்கு இழுக்காக இருக்கின்றது யாழ்ப்பாணம் மண் படித்தவர்கள் பண்பானவர்கள் நாகரிகமான மக்கள் வாழுகின்ற அந்த இடத்திலிருந்து நாங்கள் பிரேத்தப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு அவ்வாறான வார்த்தைகளை பேச முடியாது என்றல்ல நாங்கள் நேற்றைய தினம் கூட எனக்கு ஒரு கோபம் வந்து விட்டது ஒரு சிறிய வார்த்தையை பேசிவிட்டேன் ஒரு பாடசாலை அதிபர் என்னிடம் கோல்வண்ணி கேட்டார் ரஜினி நீங்கள் அப்படியான ஒரு ஆளிலே நீங்கள் நாகரிகமானால் பண்பானால் அப்படி கலைக்காதீங்க மனநிறுத்தமாக இருக்குன்னு சொல்லி அந்த சிறிய வார்த்தைக்கே மக்கள் இப்படி கவலைப்படுகின்ற சொன்னால் நாங்கள் பொது இடங்களிலே பாராளுமன்றங்களிலே அல்லது வேறு இடங்களிலே வந்து நாங்கள் அவமதித்து பேசுகின்ற பொழுது தூசணங்களை பேசுகின்ற பொழுது எங்களை பின்பற்றுகின்ற இருந்தாலும் சரி எதிர்கால சந்ததியா இருந்தாலும் சரி அவர்கள் எவ்வாறான கண்ணோட்டங்களை எங்கள் மீது வைத்திருக்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்திலே ஒரு கேள்வியாக கேட்டு வைக்கிறேன் அதே போன்று அதே போன்றுதான் இந்த யாழ்ப்பாணத்தை அல்லது வடக்கை பிரித்து படுத்துகின்றவர்கள் படித்தவர்கள் பண்பானவர்கள் என்பதை நான் இந்த இடத்திலே உறுதி கூறிக்கொண்டு தற்போதைய சூழ்நிலையை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஊடகங்களிலே நாங்கள் எதை கதைத்தால் எங்களுடைய பேர் முன்னுக்கு வரும் என்ற நிலைப்பாட்டிலே தான் காணப்படுகின்றது நல்ல விடயங்களை கதைக்கின்ற பொழுது அது ஊடகங்களுக்கு வராமல் இருக்கின்றதை போன்று தூஷணங்களை கதக்கின்றபோது அது ஊடகங்களை தலைப்புச் செய்தி ஆவர்கின்றது காரணம் அதிலே ஒரு உழைப்பு இருக்கின்றது அதிலே ஒரு படவளப்பு இருக்கிறது அதில் ஒரு ஒரு கிளுகிழுப்பு இருக்கிறது

முஸ்லீம் சகோதரர்களுக்கு வணக்கம் இன்றைக்கு புத்தாத்தை சேர்ந்த முஸ்லீம் நண்பர்கள் தொடர்பாக கதைக்க முன்னம் அதுக்கு முன்னம் யாழ்ப்பாணம் என்று சொன்ன உடனே ஒரு வசனம் ஐயா நான் மதில் பாஞ்சு கள்ள தோசை போய் அம்பிட்டு ஓடினால் இல்லை உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு தெளிவாக மதில் பாஞ்சு கள்ள தோசை சாப்பிட போய் கடைசியாக படிப்பிக்கிறேன்னு சொல்லி கூட்டிக் கொண்டு போன பிள்ளையே கல்யாணம் காட்டினால் நான் இல்லை அதோடு நான் என்னுடைய முஸ்லீம் சகோதரருக்கு வரேன் நான் ஒரு தமிழன் இன்றை வரைக்கும் நான் சொல்லிக் நான் ஒரு தமிழன் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறாம் ஆண்டு இந்த பாராளுமன்றத்தில் முஸ்லீம் மக்கள் தொடர்பாக கதைக்கப்பட்டதன் பிறகு நான் நினைக்கிறேன் வரலாற்றிலே மறுபடியும் ஒரு தமிழ் தலைவன் தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றோறாம் ஆண்டு வடக்கு மாணத்தில் ஜாழ்ப்பாணத்தில் இருந்து முஸ்லீம் மக்களை வெளியேற்றினென்று பிழையன்றதையும் சொல்லிக்கொண்டு ஒரு தமிழனாகவும் அதேதில் இன்றைக்கு புத்தகத்தில் பிஸ்மில்லா இரவுமா நிறையும் அதை சொல்கிறதால என்னுடைய ஆகமும் பாதிக்கப்படாது நான் ஒரு தமிழன் இந்து ஆனால் நான் ஆசைப்படுகிறேன் சம மத சகல மதங்களையும் சம மத மதமாக பார்ப்பதற்கு வெட்கம் உங்கள்ட புத்தளத்தில் இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் வெட்கம் தண்ட இனம் தன்னுடைய முஸ்லீம் மக்கள் இப்போவும் ஆறாந்தி எண்ணி அனுப்பின வீடியோ நட இருக்கு முன்னூற்றி பத்தொன்பது குடும்பம் தன்னுடைய வீடுகளுக்கு வந்து இருபத்தையாண்ட பிச்சை காசு அந்த பிச்சை காசை தரமாட்டேன்றதுக்காக உங்கள்கிட்ட பாராளுமன்ற புத்தள பாராளுமன்ற உறுப்பினர்

அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் வேணி கொடுக்கலான்னு முன்னூற்றி பத்தொன்பது குடும்பம் கடிதம் எழுதி அனுப்பி இருக்குது இன்றைக்கும் ஆறாம் தேதி தலைக்கு மேலே தண்ணி நிற்குது அந்த இடத்த சொல்கிறேன் நான் எங்கேண்டு விருதோட வட்டாரம் விருதோட வட்டாரம் அறுநூற்றி ஒன்று கீழே புழுதி வயல் பிரதேசத்தில் ஜிஎஸ் கிராம சேவை அவர்கிட்ட பேர் வந்து முசாஃபிர் அவர் ஒரு முஸ்லீம் அதே நேரம் அங்கே இருக்கிற டிஎஸ் அவோட பேர் முந்தல் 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 ஜிஎஸ் அவோட பேர் வந்து இமேஷா பெரேரா பெக்கமையா அவங்க உங்கள்ட்ட கேட்குற ஒரு இருபத்தி ஏழு காசு ரெண்டு லட்சம் மூன்று லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் போயிருக்கிற நேரத்துல அந்த முஸ்லிம் மக்கள் இந்த என்பிபி பி பி பிச்சைக்கார அரசாங்கத்தே இருபத்தையூ காசு தெற்குல எழுபத்தையூரம் ரூபாய் கொடுக்குறீங்க

ஒரு முஸ்லீம் சமூகத்துக்கு துரோகம் செய்திருக்கிற மண்டு என்னுடைய மனச்சாட்சி என்னுடைய தனிப்பட்ட ராமநாத நட்சராவினுடைய மனச்சாட்சி சொல்லுகிறது விளவிட்டு இருக்கிற மண்டு தான் இன்றைக்கும் தந்திருக்கிற ஏழு நிமிடத்தில் கதைக்கிறேன் அதை விட அறுவை காடு எனக்கு விளக்கி ஃபைசர் மந்திரத்து நிற்கிறார் வரியல தன்னை இனத்துக்கு கொண்டு கொழும்புல சேரிக்கிற குப்பையை கொட்டுறாங்க வெக்கமே இல்லையா எவ்வளவு பெரிய பொய் உங்களுக்கு அஞ்சு வருஷம் தான் பாராளுமன்றம் அதுல எந்த சந்தேகம் இல்ல முஸ்லீம் ஜனம் ஒரு வாக்கு போடாது இன்றைய கூட கண்டே கண்ணு நட கேட்கிறார் இல்ல அப்ப நெல்லாடம் கொடுத்தா சென்று எனக்கு வீடியோ வீடியோவை அனுப்புறாங்க தாங்கள் போய் காத்திருக்காங்க அதுல இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால் தன்னுடைய பிரேச உறுப்பினர் அவர் பேர் பெரோஷ்கான் பெரோஷ்கான் அனுப்பி என்பிபிக்கு சப்போர்ட் பண்ற குடும்பங்களுக்கு மட்டும்தான் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு வெக்கமா இல்லையா உங்களை நினைக்கவே வெக்கமா இருக்கு அதே விட எங்கட ரஜீவன் போடுறாங்க சொல்லணும் இன துரோகிகள் அல்ல பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் முன்றாக்கள் இன துரோகிகள் அல்ல கோடாலி காம்புகளும் அல்ல இவர் எங்களுடைய ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினரோட போய் படம் இது அதுக்கு பிறகு இவர் எங்கள்ட சுமந்திரனோட போய் நின்ற படம் இது எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியலுக்கு ஆடி வந்து நக்ராக்கள் நாங்கள் இல்லை நான் தமிழன் நான் சுவாதீனமாக இந்த பாராளுமன்றம் வந்து ரஜீவன் போன்றார்கள் வெக்கப்பட ஓணும் மதில் பாஞ்சு போய் தோசை சாப்பிட்டு அடுத்த போன் கலவெடுத்து கல்லன் உங்கள்கிட்ட என்பிபியில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வழக்கு போடப்பட்டிருக்கிற ஃபோன் கல்லன் இப்படியான மாநிலத்தை நீங்கள் வச்சிருக்கிறீங்க அதற்கு நான் டிசிஜி மீட்டிங்கில் இந்த தூசண வார்த்தை கதை கேள நான் இங்கே வந்து இந்த பாராளுமன்றத்தில் அந்த தூசண வார்த்தை கதைத்ததை தான் முறைப்பட்டு ஆனால் எங்களால் அதை பற்றி கதை கேளு என்ன வைக்கமென்றால் வழிவடக்கு காணிபிடி பற்றி ஒரு வசனம் கதை கேளாது

வழிவடகு காணிகளை பற்றி தப்புறத வலிவடகு காணி விடுப்பு பற்றி கதை கேளாது தையட்டி பன்சரை பற்றி கதை கேளாது மக்களுடைய காணிகள் ஆமிகார பிடிச்சி வச்சிருக்காங்க அதை பற்றி கதை கேளாது அந்த நூற்றி மில்லியன் இண்டோர் ஸ்டேடியம் அதை பற்றி கதை கேளாது பெரிய ஜென்டில்மேன் மாதிரி பாதிக்கவும் சொல்றேன் நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தது இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் லங்கா குரல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள் மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் லங்கா குரல் டாட் காம் எனும் இணையத்தின் வாயிலாக எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள்